என்னென்ன அம்சங்கள் வேணுமோ அத்தனை வேணும். ஆனால் வேணும்னா இது அடுத்தவங்களை தொந்தரவு பண்ணி அதை வாங்கக்கூடிய நிலை இருக்கக்கூடாது.
குளிச்சு ஓகே.
இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது. ஆசை பின்னாடி ஓடக்கூடாது. என்ன உயர்வான வாழ்க்கை, உன்னதமான வாழ்க்கை, அப்பப்ப வாழற வாழ்க்கை மட்டும் நிஜம். என்ன நிஜத்தை கண்டு அன்றைக்கோட நாள் பொழுது எப்படி அமையுது? வேப்ப மரத்துக்கு அடியில் அமையுதா, புளிய மரத்துக்கு அடியில் அமையுதா, வேலி மரத்துக்கு அடியில் அமையதா? நமக்கு நென்னல் தான் மெயின். அது மாதிரி நிம்மதி தான் உயர்வு. அந்த இடத்துல இருந்து வாழ்க்கையை நிறைவா வாழ பழகிக்கோங்க. அடுத்த நாளும் பெரிய ஆலமரத்துக்கு அடியில போய் உட்கார்ந்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கிடைக்கல பயன்படுத்திக்கோங்க. நிகழ்காலம் மட்டும்தான் நிஜங்கிறத இருந்து நிகழ்காலத்துல என்ன செய்ய முடியும்? இறைய வணங்க முடியுமா? வணங்கிக்குவாங்க. நண்பர்களோட பகிர முடியுமா? பகிர்ந்துக்குவாங்க. வவுறு பசிக்கையில பழைய சோறு இருந்தா நிறைவா சாப்பிட்டுக்குவாங்க. பழைய சோறு இருக்கையில பிரியாணிக்கு ஆசைப்படாதங்க, அதுக்கு மீறின நெய் சாப்பாட்டுக்கு ஆசைப்படாதங்க.
நாங்கள் வீட்டை.
என்ன எளிமையா வவுறு நிறையணும், அவ்வளவுதான். அதுக்கு உண்டான விஷயங்கள் அதே மாதிரி தான் வச்சிருக்கிறத வச்சு நிறைவா இருக்க பழகிக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்த விஷயங்களுக்கு படிப்படியா ஆசைப்படுங்க, தப்பு இல்லை. ஆனா ஒரே ஆசை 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 ஆசைன்னு ஆசை பின்னாடி ஓடினவங்கெல்லாம் கடைசியில கட்டில் வரைக்கும் ஆசையில தான் போயிருக்காங்க. கட்டிலையும் போய் உயிர் போக முடியாம மண்ணை கரைச்சி ஊத்தாங்க, அதை கரைச்சி ஊத்தாங்க, இதை கரைச்சி ஊத்தாங்க, மோதிரத்தை தூக்கி மாட்டுதாங்க, ரூபாயை தூக்கி தலாணைக்கடியில வச்சாங்க அப்படின்னா அது வரைக்கும் அவங்க ஆசை பின்னாடியே ஓடி இருக்காங்க. அதனால ஒரு கட்டுப்பாடான விஷயங்கள் தேவை. அது எதுக்கு பின்னாடி ஓடினாலும் சரி, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காரண காரியத்துக்காக ஓடி நின்னுக்கோங்க. அதாவது ஆணு பெண்ணுக்கு பின்னாடி ஓடுது, பெண் ஆணுக்கு பின்னாடி ஓடுது, ஒரு காரண காரியங்கள் இயக்க உலக இயக்கக்காண்டி. அதுக்காண்டி ஓடிக்கிட்டே இருந்தா என்னாகும்? அது ரொம்ப ஆபத்தான விஷயத்துல கொண்டு விட்டுரும். அதே மாதிரிதான் மண்ணுக்கு முன்னாடி ஓடினாலும் அப்படித்தான், ஓரளவுக்கு தான். பொண்ணுக்கு முன்னாடி ஓடினாலும் அப்படித்தான், புகழுக்கு முன்னாடி ஓடினாலும் அப்படித்தான். அதனால ஆசை பின்னாடி வாழை பிடிச்சிட்டு ஓடாம இருக்கிறத வச்சு நிறைவா பழகிக்கோங்க. அவங்கள பார்த்து இவங்கள பார்த்து அவங்க மாதிரி இருக்குன்னா அவங்க பூர்வ ஜென்மத்துல செஞ்ச புண்ணிய நிலைகள், அவங்களுக்கு மனைவி நல்லா அமைஞ்சிருந்தான்னா உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கும், இல்லாட்டி குழந்தைகள் நல்லா இருக்காது. கணவன் நல்லா அமைஞ்சிருந்தான்னா வேற விஷயங்கள்ல ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கும். ஒன்றுக்கொன்று எதுவும் ஒன்றல்ல. நமக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு இருக்கணும்னு அவசியம் கிடையாது, அவங்களுக்கு இருக்கலாம் நமக்கு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நிறைவா பயணப்படுங்க அப்படிங்கிறத சொல்லி, நீங்க வாழும் காலத்திலே புண்ணியத்தை தேடிக்கோங்க. ஏன்னா புண்ணியமும் பாவம் தான் ஒரு மனுஷனை நிர்ணயிக்கு பிறப்பு எடுக்க வச்சு ஆனா பெண்ணான்னு நிர்ணயிக்கு எவ்வளவு காம குரோத லோப மதம் ஆச்சரியங்கள் எவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிறத நிர்ணயிக்கு, அவங்களோட நிம்மதியை நிர்ணயிக்கு, அவங்களோட அமைதியை நிர்ணயிக்கு. கோடி கோடியா பணம் வச்சிருந்து உறக்கம் வராத எத்தனையோ கோடீஸ்வரங்கள் இருக்காங்க, அது பிரயோஜனம் இல்லை. நோயாளிகள் இருக்காங்க, பணத்தை வச்சிருந்து பிரயோஜனம் கிடையாது. சொந்த பந்தம் எல்லாம் இருந்து ஆசைக்கு பின்னாடியே ஓடி ஒண்ணுக்கு ஆகாதவங்க இருக்காங்க. கோபத்துக்கு பின்னாடி ஓடுதாங்க, பேராசைக்கு பின்னாடி ஓடுதாங்க, சலனத்துக்கு பின்னாடி ஓடுதாங்க. அதனால எல்லா விஷயமும் வந்து அமைதிங்கிற விஷயத்துக்கு பின்னாடி தான் எல்லாமே இருக்கணும். எல்லா தேடலும் அமைதி சாந்தங்கிறதுக்கு பின்னாடி தான் இருக்கணும். வாழும் காலத்திலே புண்ணியத்தை தேட பார்த்துக்கணும். புண்ணியத்தை தேடனா இப்படி இறை சபை மாதிரி ஆன்மீக தேடல் இருக்கணும், ஆன்மீக வழி நடக்கணும். கஷ்டம் வரையில மட்டும் இறைவனை நினைக்காம எப்போதும் இறைவனை நினைச்சு அமைதியா சாந்தமா உங்க வேலையை பார்த்துட்டு டமா இருங்க. நீங்க சேர்க்கக்கூடிய புண்ணியங்கள் பிள்ளைகளுக்கு உங்க சந்ததிகளுக்கெல்லாம் உரமா அமையும். அவங்களுக்கு வந்து அவங்க அவங்க கொடி கொடி வழி வழி வர்ற வாரிசுகள்லாம் நல்ல நிலைக்கு வர்றதுக்கு உங்க புண்ணியங்கள் தேவை. நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதுக்கு இறை தொடர்பு தேவை. இறையோட துணையில இறை சித்தர்களோட தொடர்புல எல்லாரும் பயணப்படுங்க. வாழ்ந்து முடிஞ்சு எல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து எந்த விஷயங்களும் பிரபஞ்சத்துக்கு நம்ம செய்ய முடியாது. உடம்புல தெம்பு இருக்கையில ஓடி ஆடையில நம்ம சொன்னா ரெண்டு பேரும் நம்ம சத்தம் கேட்கா சொன்னா கேட்பாங்க இருக்குங்களா. ஏன்னா வயசான பிறகு சொன்னா யாரு என்ன கேட்பா, இங்க வாங்க அங்க வாங்க, அதை செய்வோம், நற்பணி செய்வோம், நல்ல காரியங்கள் செய்வோம், ஆலய பணிகள் செய்வோம், மரம் நட்டுவோம்னு வந்தான்னா நீ பேசாட்டில் ஒரு ஓரத்துல போய் படுத்துருன்னு சொல்லுவாங்க. அப்ப பிரபஞ்சத்துக்கு நீங்க எப்படியும் ஆற்ற முடியாது. பிரபஞ்சம் உங்களுக்கு இடைவிடாம கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதை மாறி மாறி சொல்லதான் ஒவ்வொரு நொடி பொழுதும் இயற்கை உங்களுக்கு அருள் கொடை வழங்கிக்கிட்டு இருக்கு, சிவகொடை வழங்கிக்கிட்டு இருக்கு, பிரபஞ்ச கொடை வழங்கிக்கிட்டு இருக்கு, பஞ்சபூதமா இருந்து உங்களை இயக்கிக்கிட்டு இருக்கு. தூங்கையில கூட எல்லாமே உங்களுக்கு தேவைப்படுது. நீங்க அசதியா தூங்கையில கூட எல்லா நிலைகளும் உங்களுக்கு தேவைப்படுது. நீரில இருந்து, காட்டுல இருந்து, வெப்பத்துல இருந்து பஞ்சபூதங்கள் எப்பவும் உங்களுக்குள்ள வழங்கிக்கிட்டே இருக்க அருள் கொடைய. அப்போ பஞ்சபூதங்களுக்கு கடன் தான் வாங்குறோமோ, அப்போ ஏதாச்சும் நம்ம செய்யணும்ல. வாங்கிட்டே இருந்தா கடனாளி ஆயிடுவோம். அப்போ நம்ம அவங்களுக்கு செஞ்சதுக்கு பிரதிபலனா என்ன செய்ய முடியும்? இறைவனோட படப்பாகிய ஜீவராசிகளுக்கு, தாவாரங்களுக்கு, எல்லா விஷயங்களுக்கும் நம்ம வந்து ஆறுதல் இறைவனுக்கு நேராக போய் உதவி பண்ண முடியாது. நம்ம இறை நினைக்கிறது, ஏன்னா எல்லாம் இறையோட சொத்து.
எல்லா ஜீவராசிகளும் அந்த நிலையில இருந்து இறைவன் செய்ய நினைக்கிறத நம்ம செஞ்சு உயர்வான விஷயங்களை, உன்னதமான விஷயங்களை, உத்தமான விஷயங்களை அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்து வழி நடத்தக்கூடிய விஷயங்கள்ல எல்லாரும் இணைஞ்சிருங்க. இப்போ வந்து எல்லாம் களி முத்தி களி மாற்றம் தான் அந்த சபை அமைக்கப்பட்டிருக்கு. சபையோடு இணைஞ்சிருங்க போதும். எனக்கு அப்படி செய்ய தெரியாது, இப்படி செய்ய தெரியாது, அது பண்ண தெரியாது, தானம் பண்ண தெரியாது, தர்மம் பண்ண தெரியாது, எங்கள் ஊரில் குருவி இல்லை, காக்கா இல்லை, குஞ்சு இல்லை, மொட்டை மாடியில் இடம் இல்லை அப்படின்லாம் சொல்கிறதவங்க சிவசபை தொடர்பில் இருங்க போதும். வேற ஒன்றுமே செய்ய வேண்டாம். எல்லா விஷயம் சித்தர்கள் இங்கேருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தொடர்பில் இருங்க, அதோட பறைசாற்று நிலையில பாருங்க, 4 பேர்ட்ட அதை பற்றி சொல்லுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் தவம் இருங்க போதும். காவியோட உங்களை கெட்ட சொல்லலை, எந்த சம்பாத்திய நிலைகளையும் விட்டுட்டு உங்களை வர சொல்லலை, பிள்ளை குட்டி புருஷங்களை எல்லாம் விட்டுட்டு வர சொல்லலை. எல்லாத்தோடையும் எல்லாமா இருங்க, ஆனால் தனிச்சு இருங்க. நம்ம குழந்தைகள் குழந்தைய, அடுத்தவங்க குழந்தைகளும் குழந்தைய, நம்ம பொருளும் பொருள், அடுத்தவங்க பொருளும் பொருள். நம்மளுக்கும் இறைவன் அருள் வழங்குவார், அடுத்தவங்களுக்கும் வழங்குவார் அப்படின்னு 4 விஷயத்தை தவிர்த்து நற்சபையோட பயணப்படுங்க. தான் அந்த சபை சொல்லுது. வேற அந்த சபையோட உன்னத நோக்கம் ஒன்றும் இல்லை. மனுஷன் மனுஷனா இருக்கணும். மனுஷனா இருக்கல அவன் ஈசன் ஆகிடலாம். அந்த விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுக்குற இடம் தான் இது. அது எளிமையா மந்திர ஜபங்கள் அது இது அது அந்த இதை படிக்கணும், இந்த இதை படிக்கணும், சமஸ்கிருதத்தை சொல்லணும், அந்த மொழியில பேசணும், அந்த மந்திரத்தை ஜபிக்கணும், இந்த மந்திரத்தை ஜபிக்கணும், தலைகீழ நிற்கணும்லாம் இங்கே தேவை கிடையாது. எளிமையா இருங்க, ஒன்றும் செய்யாம இருங்க, சும்மா இருங்க அப்படின்னு தான் அங்கே சொல்லுது. சும்மா தான் உட்காந்துக்கிட்டு இருக்கே இப்போ வந்து. யாரும் ஏதாவது செய்ய சொன்னோமா அவங்கள? காஃபி போடுதையே குடிக்கிய ஓகே, நல்லா சுண்டல் கிண்டல் எல்லாம் சாப்பிட்டு ஜம்முன்னு உட்காந்து இயற்கையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிய, என்ன இறைவனை பார்த்துக்கிட்டு இருக்கிய, இதைத்தான் இங்கே செய்ய சொல்லுது. வேற ஒன்றும் செய்ய சொல்லலை. இங்கே சபையில் இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. தான தர்மங்கள் உங்களால் முடிஞ்சா செய்யுங்க, முடியலைனாலும் சபையோட வழியில நில்லுங்க. சபை எல்லா விஷயங்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அங்கங்கே கிளை சபைகள் உருவாக போகுது. நல் மாற்றங்கள் செய்யறதுக்கு முருகப்பெருமான், சிவபெருமான், அகத்திய பெருமான், சித்தர்கள் படையெல்லாம் கொதித்தெழுந்து பொங்கி எழுந்து அந்த கலியை மாற்றத்துக்கு உண்டான உயர் பயணத்துல இருக்கிற இணைஞ்சிருங்க. அப்படி இருக்கையில உங்களுக்கு புண்ணிய நிலைகள் சேரும். புண்ணிய நிலைகள் சேரையில உங்களுக்கு எத்த பெரிய பாப சாபங்கள் எல்லாம் இங்கிருந்து படை வீரர்களுக்கு என்ன வருதோ அது அகத்திய பெருமானும் சிவபெருமானும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் நவ கிரகங்களே உங்ககிட்ட இருந்து விலக்கி வைக்கன்னு சொல்லுதாங்க. அப்ப பஞ்சபூதங்களையும் கட்டுக்குள்ள கொண்டு வருவாங்க. பஞ்சபூதங்களில் மாற்றங்கள் நோயா வருது, பிணியா வருது, பீடையா வருது. அந்த விஷயங்களை கூட இங்கிருந்து கண்காணிக்காங்க. எல்லா அனுகிரகங்களையும் பண்ணுதாங்க. முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து ஆசி கொடுக்கக்கூடிய கோபூஜை இருந்த இடத்துல பாருங்க.
இதைத்தான் செய்ய சொல்லுது, வேற ஒன்றும் செய்ய சொல்லலை. இங்கே எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஒன்றுமே தெரியாதவங்கள அகத்திய பெருமான் எந்த இடத்துல வச்சிருக்காரு எங்களுக்கு என்ன தெரியும்? இந்த கிராமத்தில் உள்ளவங்களுக்கும் தெரியும், எங்களுக்கு யாருக்கும் என்னும் தெரியாது. மந்திரங்களோ ஜபங்களோ இதிகாச புராணங்களோ முழுமதியாக படிக்கவில்லை. முழுசாக எந்த ஒரு விஷயங்களும் ஒரு புத்தகத்தை எடுத்தால் கூட அரைவாசி படுத்துட்டு வைக்கக்கூடிய ஆட்கள் தான் நாங்கள். எங்கே நாங்கள் இப்போ உங்கள்கிட்ட உரையாற்ற முடியுது? யாரால முடியுது? இறைவன் கொடுக்கக்கூடிய தைரியம். பின்னாடி இருக்காரு, உள்ளுக்குள்ளே இருக்காரு, உடனா இருக்காரு, என் கூட உடந்தையா இருக்காரு இந்த செயல்களுக்கு அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட தைரியமாக உரையாற்றுதோம். உங்களை நல்ல வழியில் கூட்டு போகணுங்கிற தைரியம் எங்கிட்ட இருக்குது. அந்த தைரியம் உங்கள்கிட்ட ஒவ்வொருத்தட்டையும் வாங்க. தைரியம் இருக்குல்ல, நல்ல விஷயத்துக்கு தைரியம் பரல. எத்தனை பேர் எதிர்த்தாலும் சரி, என்ன என்ன சூது சூழ்ச்சி பொறாமை என்ன விஷயங்கள் வந்தாலும் சரி, தவிடுபொடி ஆக்கிடுவாங்க. இயல்புல மனுஷங்க இருக்கால, மானிடர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் தவிடுபடி ஆயிரும். அதை விட சூட்சம உலகம் ஒன்று இருக்கு. அதெல்லாம் அதை செஞ்சுட்டான், இதை செஞ்சுட்டான், அப்படி செஞ்சுட்டான், இப்படி செஞ்சுட்டான், போறாம கண் திருஷ்டி செய்வனை செஞ்சுட்டான் எல்லாம் சொல்லுதுகள்ல. அதெல்லாம் இறை ஆற்றல். உங்களுக்கு தான் சிவன் இருக்காரு. உங்கள்கிட்ட கூட சிவ ஆற்றலை பெருக்கில, பிரபஞ்ச ஆற்றலை பெருக்கில, மாட்டு சக்திகள் வேட்டு சக்திகள் எதுவுமே வந்து உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. எரிஞ்சா கல் எரிஞ்சா கல் எரிஞ்சவன் பக்கத்திலேயே ஓடிடும். அப்படிதான் சித்த சபையெல்லாம் நிமிர்ந்து நின்றுக்கிட்டு இருக்கு. பிரபஞ்சம் ஃபுல்லா கல் எரியுது, கெட்ட சக்திகள் ஃபுல்லா சபையை நோக்கி வருது. அத்தனையும் இறையருளால ஜெயிச்சுக்கிட்டு இருக்கு, இறையா இருந்து ஜெயிச்சுக்கிட்டு இருக்கு, இறை ஆற்றலா இருந்து ஜெயிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால உங்களுக்குள்ள உங்களை வளப்படுத்துறது தான் இங்க வர சொல்லுவோம். உங்களுக்குள்ள இறைவன் குடிகொண்டு இருக்காரு, அதை நீங்க தெளிவா அறிஞ்சுக்கிட்ட வர சொல்லுதோம். அதுக்கு என்னது? கொடுத்தல் வேணும். எடுத்த இடத்துல இருந்து கொடுக்க பழகிக்கிட்டா பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க பழகிரும். அந்த விஷயங்களை ஏன் வருது பிரச்சனைகள்? ஏன் வருதுன்னா நம்ம செஞ்ச விஷயங்கள் பிரச்சனைகளா வருது. நம்ம எங்க எடுத்தோமோ அங்க வைக்கலைங்களா நமக்கு பிரச்சனை வருது. இப்படி சின்ன சின்ன சூட்சமங்கள் இங்க சொல்லி கொடுக்கப்படுது. என்ன, இங்க இறை மையம் வந்து பூர்வ ஜென்ம 11,000 யுகமா செஞ்ச புண்ணியத்தை சேர்த்து வச்சிருக்குங்க. நல்லவங்களுக்கு புண்ணியம் வாரி வழங்கப்படுது, வண்டி வண்டியா புண்ணியத்தை கொடுக்கப்படுது. அதுக்கு தகுதி என்னன்னா, நான்கதை அகங்காரம் இருக்கக்கூடாது, என்னாலதான் முடியும்னு இருக்கக்கூடாது, என் ஜாதிக்காரங்க தான் முடியும் பெரிய ஆளுக்குன்னு நினைக்கக்கூடாது, எங்க ஊர்க்காரங்க தான் பெரியவங்கன்னு நினைக்கக்கூடாது, எங்க வலசுல தான் பெருசுன்னு நினைக்கக்கூடாது. இந்த விஷயங்களெல்லாம் விட்டு எவன் வெளியே வாரானோ, எந்த சின்ன வட்டத்துக்குள்ள இருந்து யார் யார் வெளியே வாராங்களோ அப்படிங்கிற, ஏன்னா எல்லா இடத்துலையும் அவங்க அவங்க பெரியவங்க. பிச்சைக்காரன் கூட அதான் சொல்லுவோம் அடிக்கடி, பிச்சைக்காரன் ஒண்ணுமே இல்லாதவன் தான் விரட்டி அடிச்சுப்பாங்க. அவன் வச்சிருக்கிற தட்டு அவனுக்கு பெருசா தெரியும், அவன் வச்சிருக்கிற ஏன் இடம்மா. அதே மாதிரி தான் மனுஷங்களும். பிச்சைக்காரனே அப்படி இருக்கல, அப்புறம் மனுஷ பையன் இருக்க மாட்டானா? அவனு இங்க ஒண்ணுமே இருக்காது, ஆனா எல்லாம் எனக்கு இருக்கும்பா.
பழம் பெருமை பேசிக்கிட்டு இருப்பாங்க. எல்லா இடங்கள்லையும் இருக்கு, எல்லா இடங்களையும் இந்த நிகழ்வுகள் இருக்கு. அதுக்குள்ள வெளியே வந்து நம்மளே இறைவன்கிட்ட பிச்சை எடுக்கோம், பஞ்சபூதங்கள்ல இருந்து பிச்சை எடுக்கோம் அப்படின்னு தெரிஞ்சிட்டா ஒரு மனுஷன் உயர்ந்த இடத்துக்கு போயிடலாம். அந்த விஷயத்தான் இங்க இறைவன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பஞ்சபூதங்கள்ல ஒரு பூதங்கள் காலை விரிச்சானா அவ்வளவுதான், உறக்கத்திலேயே எல்லாம் ஜீவன் கீவன் எல்லாம் முடிஞ்சு மரணாத்து இடத்த காலி பண்ண வேண்டிய சூழல் வந்துடும். நான் யாரும் நினைக்க வேண்டாம். இங்கதான் ஒரே தகுதி என்னன்னா வணங்கி நிற்கிறது இறைவனை. இறைவனை வணங்கல அவங்க அவங்கள வணங்கின மாதிரி தான் அர்த்தம். இறைவன் அவங்களுக்குள்ளேயே இருக்காங்க. இறைவனை வணங்கில அவங்களே அவங்கள வணங்கிக்கிட்ட மாதிரி அர்த்தம். பிறகு வந்து உங்களுக்கு ஒரு ஆணவம் வரும், ஒரு அகந்தை வரும் அப்படின்னா அது வேற. நான் 4 பேருக்கு நான் செய்தேன், 4 பேரை நான் நல்வழிப்படுத்துவேன், 4 பேரை உயர்வுபடுத்துவேன், 4 பேர்த்த உன்னதப்படுத்துவேன் அப்படிங்கிற வந்து ஒரு சித்த கெத்து இருக்கும். சித்தர்கள் உட்கார்ந்துருக்காங்களா, ஜம்முன்னு உட்கார்ந்துருக்காங்களா, யாருக்கும் பயப்படாம எந்திரிக்காம. அப்புறம் சொன்னார்ல அகத்திய பெருமான, யார் வந்தாலும் நீ நிக்க நான் உட்கார்றேன் உட்கார்ந்துருக்கேன்னு சொல்லுவார். அரசன் வந்து கேட்கல நீ என்னத்தை கண்டுட்ட அப்படின்னு கேட்பாங்க. பட்டினத்தார் தான் அதை சொல்லுவாங்கன்னு நினைச்சேன். நான் நின்றுக்கிட்டு நீ என்னத்தை கண்டுட்டையா, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து, அவன் பெரிய கோடீஸ்வரன், எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து என்னத்தை கண்டுட்டேன்னு நீ நிக்க நான் உட்கார்ந்துருக்கேன். ஏன்னா இல்லைன்னா அரண்மனைக்கு போனா நான் என்ன செய்யணும்? அரசன் உட்கார்ந்துருக்க, நம்ம நின்றுக்கிட்டு இருக்கணும். இங்க வந்து சித்தர்கள் உட்கார்ந்துக்கிட்டு இருப்பாங்க, வர்றவங்களாம் நிற்பாங்க. சித்த நிலைன்னா அது பெருநிலை. அந்த நிலைதான் எல்லா இடங்களையும். ஒன்றும் வேண்டாங்கையில அப்புறம் யார் பெரியவங்க தெரிவாங்க. வேண்டாங்கையில எல்லாம் அஷ்டலட்சுமிகளும் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிரும். நவகிரகங்களும் பக்கத்துல இருந்து பணிவிடை செய்ய ஆரம்பிச்சிரும். பஞ்சபூதங்களும் சுத்தி சுத்தி வரும். அதான் சித்த சபையில நடந்துகிட்டு இருக்கு. எதையும் கண்டு மயங்கக்கூடாது. அவன் அதை சொல்லிடுவான், இவன் இதை சொல்லிடுவான், அப்படி அவங்க பார்த்தா தப்பா நினைப்பாங்க. இறைவன் பார்த்து இயற்கை பார்த்து நம்மளை தப்பா நினைக்க கூடாது. மனுஷங்கள்லாம் நீசங்கள். அவன் இங்கிட்டு போனா ஒண்ணு பேசுவான், அங்கிட்டு போனா ஒண்ணு பேசுவான், அவனுக்கு செஞ்சா ஒண்ணு பேசுவான், செய்யாட்ட ஒண்ணு பேசுவான், எல்லாமே அப்படித்தான். பிள்ளைகளே கூட நம்ப முடியாதுன்னு இருக்கையில பெத்த பிள்ளைகளே நம்ப முடிய மாட்டேங்கு. பெத்தவங்களை சில நேரங்கள்ல நம்ப முடிய மாட்டேங்கு. கணவனை மனைவி நம்ப முடிய மாட்டேங்கு, மனைவியை கணவன் நம்ப முடிய மாட்டேங்கு. அப்படி இருக்கு நிலையில இறைவன் வந்து உண்மையானவன், உயர்வானவன், உத்தமமானவன். அவன் அடுத்தத படியில போயில எல்லாரும் எல்லாம் நம்புவாங்க, எல்லாம் பின்னாடி வருவாங்க, எல்லாம் நல்ல செயல்களா நடக்கும்.
நம்ம தெரிஞ்சு தெரியாம அறிஞ்சும் அறிஞ்சாம போன ஜென்மங்கள்ல செஞ்ச தவறுகள்னால இந்த ஜென்மத்துல வரக்கூடிய இடர்கள், இன்னல்கள், பிணி, பீடை, சோடை எல்லா விஷயங்களும் இறைவனை கையை பிடிக்கல, இறைவன் பால் நடக்கையில, இறை சபை வழி நடக்கையில பைய பைய எல்லாமே நிவர்த்தி ஆயிரும். அந்த வழியை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஞான மார்க்கத்துல பயணப்படுங்க. இதுதான் இங்க நடந்துக்கிட்டு இருக்கு. இங்க ஒரு விஷயமும் வந்து வேற்று மாற்று நிலைகள் இல்லை. எங்க சபை என்ன செய்தாங்க, எதுக்கு வணங்குறாங்க அப்படின்னா கலியுக மாற்றத்துக்காக தான் இது வணங்குறாங்க. அடுத்தவங்களுக்காண்டி உருவாக்கப்பட்ட சபை. அதுல வந்து எல்லாம் பயன்பட்டுக்கோங்க. எல்லா எல்லைகள்ல இருந்து வந்திருக்கீங்க. இங்க ஒண்ணு வேண்டாம், வணங்கி நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல தவம் பண்ணுங்க, ஜீவகாருண்ய நிலையை கடைபிடிங்க, அவ்வளவுதான். வேற ஒண்ணும் சொல்லலை இங்க. அதுக்கு மேல உங்களுக்கு பிரபஞ்சத்துக்கு சேவை பண்ணா சிவசபையை பத்தி 4 பேர்கிட்ட சொல்லுங்க. 4 பேர்கிட்ட எதுக்கு சொல்ல சொல்லுதோம்? அவங்க துட்டு கொண்டாந்து கொடுத்துருவாங்கன்னு சொல்ல சொல்லுவோமா? பொருட்கள் கொண்டாந்து கொடுத்துருவாங்கன்னு சொல்ல சொல்லுமா? அதெல்லாம் கிடையாது. 4 பேர் 40 பேர்கிட்ட ஆகும். 40 பேர் அப்படி கூடிக்கிட்டே போயிடும். 4000 பேர் ஆயிரும், 4000, 4 லட்சம், 4 கோடியாக போயிடும். அந்த விஷயங்களை சிவபெருமான் பண்ண சொல்லுதாரு, முருகப்பெருமான் பண்ண சொல்லுதாரு. அதுக்காண்டி தான் இந்த நூல் கொடுத்துருக்காங்க, சபை கொடுத்துருக்காங்க. இல்லாட்டி அகத்திய பெருமான் இப்படி வந்து விடிய விடிய பேசிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நானும் இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கணும்னு கிடையாது. இங்கே சீடர்களும் இப்படி வந்து காவியை வேட்டியை கட்டிக்கிட்டு உட்காந்துருக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாம் நல்ல செயலுக்காண்டி தான் உருவாக்கப்பட்ட விஷயங்கள். கஷ்டப்படுறவங்க எல்லாமே ஜீவராசிகள், இறையோட ஜீவராசிகள்னு சொல்லி எத்தனையோ பேர் இங்கே இந்த சபை இப்போதான் வெளியே தெரிஞ்சிருக்கு. ஆனால் இதில் பயன்பெற்றவங்க பார்த்தீங்கன்னா எண்ணிக்கையே இல்லாதவங்க, ஒன்றுமே இல்லை, எனக்கு யாருமே இல்லை, சொந்தக்காரங்க ஒன்றும் செய்ய மாட்டேன்ட்டாங்க, ஏமாற்றி பிடுங்கிட்டு போயிட்டாங்க, அதை செஞ்சுட்டு போயிட்டாங்க, இதை செஞ்சுட்டு போயிட்டாங்கன்னு வணங்கி நிற்கணுக்கெல்லாம் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வணங்கி சிவசபை தான், சிவசபை தான் எனக்கு ஒன்றுமே இல்லை, யாருமே சொந்தக்காரங்க இல்லைன்னு நின்ன ஆட்களுக்கெல்லாம் அப்படி கொட்டையை அலங்கி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. காரிய வெற்றி, நோய் நொடி தீரது, சொத்துக்களை திருப்பி வாங்கி கொடுக்குறது, எல்லா நிகழ்வும் வந்து முடியவே முடியாதுங்கிற நிகழ்வுலாம் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு சாட்சிகள் ரொம்ப இருக்காங்க. சாட்சிகளை சொல்லணும்னா வரிசையாக சொல்ல வைக்கலாம். அது வருங்காலங்களில் இந்த இப்போ சொல்லுதாங்களா, நன்றி சொல்லுதாங்கல்ல, அந்த நன்றி சொல்லக்கூடிய விஷயங்கள் வருங்காலங்களில் ரொம்ப நடக்க போகுது. இடைவிடாமல் நன்றி சொல்லிக்கிட்டே இருக்க போகிறாங்க ஒவ்வொரு கிளை சபைகளையும் இருந்து. அதை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்க போறீங்க. உயர்வாக பயணப்படுங்க, அமைதியாக பயணப்படுங்க, நம்பிக்கையோடு பயணப்படுங்க. ஒரு 4 பூஜைக்கு வர சொன்னான்னா ஒரு 6 பூஜை ஆகலாம்.
ஒரு 8 பூஜை ஆகலாம். 4 பூஜைன்னு இறைவன் சொல்லுவாங்க. அதுக்குள்ளே நம்ம கர்மா கொஞ்சம் வெயிட்டாக இருந்தான்னா நம்ம ஒரு விஷயத்தை நம்ம எடுக்க முடியல. 4 தடவை அந்த ஆஃபீஸுக்கு போயிட்டேன், கதை நடக்க மாட்டேங்கு. 4 தடவை இங்கே போயிட்டேன், அது நடக்க மாட்டேங்கு அப்படின்னு சொல்லுதோம்ல. அதே மாதிரி 4 தடவைன்னு சொல்லுவாங்க. 4 தடவை முடியலன்னா ஒரு 6 தடவை ஆகும். சலிக்காம வாங்க. ஏன்னா இறைவன் ஏமாற்ற மாட்டான், ஏமாற்ற மாட்டாங்க. அதே மாதிரி தான் சித்தர்களும் ஏமாற்ற மாட்டாங்க.
நடக்கட்டும் நம்புகிறோம் என்பது மனிதன் வாக்கு, நம்புங்கள் நடக்கும் என்பது சித்தர்களின் வாக்கென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வளவு விளக்கம் எங்கேயுமே கேட்டதே இல்லை.
ம்
இவ்வளவு விளக்கம்லாம் எங்கேயுமே கேட்டதே கிடையாது.
ம்
அம்மா அப்பா கூட சொல்லி கொடுக்க மாட்டாங்க ஐயா.
ம்
தன்னிலை பாரா விளக்கம் இது, தன்னிலை உயர்த்தா விளக்கம் இது, உலகோர்க்காக உய்வித்து அமர்ந்திருக்கும் தலத்தின் விளக்கம் அதில் எக்குறையும் காண இயலாது சீடரே என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இங்க எல்லாம் நீங்களாம் யாருன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா பிரபஞ்சத்துல உள்ள அங்கம்னு எங்களுக்கு தெரியும், இறைவன்ல உள்ள அங்கம்னு தெரியும். நீங்க ஒவ்வொரு ஆட்களையும் உயர்த்தல நீங்க 10 பேரை உயர்த்தவேன்னு தெரியும். அதுக்காண்டி இந்த பணி செய்யப்படுது.
ஒவ்வொரு வார்த்தையும் எல்லாம் இங்க போய் வேலை செய்யும்.
வேலை செய்யுதுங்களா? அதான் ஆதி கைலாய சிவசூட்சம நூல். எப்படி நாங்க பேச முடியுது?
ஆன்மாவை தட்டி எழுப்பி ஆன்ம நிலைக்குள் இருக்கக்கூடிய வினைகளை வேறறுக்கின்ற பொழுது ஆன்மா ஆனந்தப்படுகின்றதே, அதுவே தட்டி எழுப்புகின்ற நிலை என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆன்மீகம் என்ற வார்த்தையின் உண்மை அர்த்தத்தினை உரைத்த சபை இது. ஆன்மாவிற்குள் ஈகை குணத்தை ஒருவன் வளர்த்திருப்பானாயின் அதுவே உண்மையான ஆன்மீகம் என்ற அர்த்தத்தினை உலகிற்கு பறைசாற்றிய சபை முதன் முதலில் பிரபஞ்சமகா அகத்திய வாலைச்சித்த சபை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. எளிய முறையில இறைவனை காணதுக்கு சொல்லி கொடுக்குற இடம் இது. அங்கிட்டு இங்கிட்டு அதை செய்ய இதை செய்ய அப்படி செய்ய மந்திரம் ஓது அதை ஓது இதை ஓது, நீ புக்கு படிச்சியா அதை படிச்சியா இதை படிச்சியா அப்படின்னு சொல்லாம நீ எதையும் படிக்க வேண்டாம், என்னும் செய்ய வேண்டாம், மனுஷனா இரு, ஒன்றும் செய்யாத, உன்னை கடவுளை காமிக்கும் அப்படின்னு சொல்லுது. கடவுளை காமிக்கிற இடம், காமிக்கும்னு சொல்லதை மட்டும் கிடையாது, கடவுளை காமிக்கும், கடவுள்கிட்ட இப்படி உட்கார்ந்து பேசுற இடம், நீங்கள் நேராக கடவுள்கிட்ட பேசுற இடம் உலகத்துல இது ஒண்ணுதான் இருக்கு. அகத்தியர் பேசிக்கிட்டு இருக்காரு, சிவபெருமான்கிட்ட பேசணுமா பேசலாம், முருகப்பெருமான்கிட்ட பேசணுமா பேசலாம், வேற எங்கேயாச்சும் போய் பேச முடியுமா? இங்க பேசலாம்.
ஆனால் ஏற்றுக்கொள்ள வேண்டும், வருபவன் முருகப்பெருமான் தான் என்று, உரைப்பவன் சிவபெருமான் தான் என்று ஏற்றுக்கொள்கையில் அவன் 1000 சிவபெருமானுக்கு சமம் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய.
ஆகவே நம்பிக்கை சலனமில்லா நெடிய பயணம், நீடித்த பயணம், தொடர்பான பயணம் சபையோடு இருக்கின்ற பொழுது அற்புதங்கள் நிறைவேற்றும் சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் உரைத்தவாறு சும்மா இரு, வார்த்தை ஜாலங்களில் இகலோகத்தில் கலியுகத்தில் உரைக்கின்றவாறு சிவனே என்று இரு, சிவன் உள்ளுக்குள் இருப்பான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய
இவன் உரைத்தவாறு நான் என்னும் அகந்தையை உள்ளிருந்து அகற்றுகின்ற பொழுது ஆனந்தத்திற்கு எல்லை ஏது? படுகின்ற ஆனந்தத்திற்கு எல்லை ஏது? நான் என்னும் நிலை வெளிச்செல்கின்ற பொழுது, அவ்விரு எழுத்து ஓர் வார்த்தை வெளிச்செல்கின்ற பொழுது உலகில் இருக்கும் அத்துணை ஞான வார்த்தைகள்லாம் இது போன்று உள்ளிருந்து வெளிக்கிளம்பும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு சிறு விளக்கம் மட்டும் அளித்து அகத்தியன் நான்காம் கால பூஜையின் நைவேத்தியத்திற்கு தயாராகுவோம். ராமானுஜன் என்னும் ஆழ்வாரினை கேள்விப்பட்டிருப்பீர்கள். திருக்கோஷ்டியூர் நம்பியிடம் அவன் வேத பாடங்கள் கற்றுக்கொள்ள செல்கின்ற பொழுது, நான் ராமானுஜன் வந்திருக்கின்றேன் ஐயா, எனக்கு பாடம் கற்றுக் கொடுங்கள் என்று உரைத்தான். சென்று வா என்று உரைத்து விட்டார். அதுபோல் நான் ராமானுஜன் வந்திருக்கின்றேன் என்று 15-16 முறைகளுக்கு மேல் திருக்கோஷ்டியூர் நம்பியிடம் செல்கின்ற பொழுது சென்று வா என்று உரைத்து விட்டார். ஒன்றும் புரியாமல் ராமானுஜன் அங்கும் இங்குமாக அலைந்த பொழுது அவனுக்குள் இருக்கும் ஒரு பொறி தட்டி அவனிடம் சென்று, அடியேன் ராமானுஜன் வந்திருக்கின்றேன் ஐயனே, எனக்கு பாடம் கற்றுக் கொடுங்கள் என்றார். உள்ளே வா சீடனே என்றார். அடியேன் என்னும் வார்த்தைக்கும் நான் என்னும் வார்த்தைக்கும் உள்ள வித்தியாசம் இரு எழுத்து ஒரு எழுத்து மட்டும்தான்.
அடியேன் என்ற ஒரு வார்த்தை.
ஆனால் தலையெழுத்தை மாற்றும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அற்புதமான அந்நிலையை கற்றுக் கொடுக்கும் பிரபஞ்ச மகாசபையின் நான்காம் கால ஜாம பூஜைகளின் நைவேத்திய நிலைதனிலே ஆற்றல் கொண்ட எம்பெருமான் அண்ட பிரம்மாண்ட நாயகனுடைய ஆற்றலை கண்டு ரசிக்க எழுந்து நில்லுங்கள் சீடர்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.